உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மறைவு குறித்து இன்றும் கூட அஹ், பிழையான, தவறான, அஹ், அவதூறான கருத்துக்களை ஒரு சிலர் கூறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அஹ், இணையதளங்களில் கூட வள்ளல் பெருமானாருடைய தனிமனித ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் தவறான பிழையான கருத்துக்களை சிலர் பதிந்து வைத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. வள்ளல் பெருமானாருடைய மறைவு பற்றி பேசக்கூடியவர்கள், மேடையில் பேசக்கூடியவர்கள், அதிலும் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரியாரிய மார்க்சிய பொது உடைமைவாதிகள் என்று தங்களை தாங்களே அழைத்து கொள்ளக்கூடியவர்கள் எங்கிருந்து இந்த தரவுகளை எடுத்து பேசுகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆறுமுக நாவலருடைய ஆதரவாளர்களாக இருந்தவர்கள் என்று கூறிக்கொண்டவர்கள். நீங்கள் அருட்பா மருட்பா என்பது வந்து இரண்டு வந்து கண்டன திரட்டுகள் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் வந்து நடைபெற்றது இங்கே. அதுவும் இப்போ வந்து நடக்கிற மாதிரி வந்து ஒரு காணொலியை போட்டு எதிர்காணொலி இடுற மாதிரி இல்லை, ஒரு அறிக்கை விட்டு அறிக்கை விடுற மாதிரி இல்லை, புத்தகங்களே வெளியிடப்பட்டன. ஆம், ஆறுமுக நாவலருக்கு ஆதரவான ஒரு புத்தகம் வெளியிடப்படும், அடுத்து வள்ளல் பெருமானாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இன்னொரு புத்தகம் வெளியிடப்படும். இவ்வாறு ஏழு ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அருட்பா மருட்பா என்கிற இந்த ஆ, வாத விவாதங்கள் புத்தகங்களை வெளியிட்டே நடைபெற்று கொண்டிருந்தன. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக நாவலருக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தவர்கள் தான் அன்றே வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாரை பற்றி மிக தவறான சில கருத்துக்களை, அதை வந்து அவருடைய பாடல்களில், வள்ளல் பெருமானுடைய பாடல்களில் எங்காவது இடையில் இருக்கக்கூடிய ரெண்டு வரிகளை பிடித்து கொண்டு அதை வைத்துக்கொண்டு வள்ளல் பெருமானாரே இப்படி பேசியிருக்காரு, வள்ளல் பெருமானாரே இப்படி சொல்லியிருக்காரு, இவர் வந்து பெண் தொடர்பில் வந்து இப்படிப்பட்டவர் அப்படி இப்படின்லாம் மிக தவறான பிழையான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இந்த காணொலி இட வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டதுன்னா, இந்த வாலாசா வல்லவன் அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து தம்மை மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை ஆளர் என்று சொல்லியிருக்கார். அவர் அவர் சில புத்தகங்கள் எழுதியிருக்காரு போல. அவரை வந்து இந்த வள்ளல் பெருமானாருடைய இருநூறாவது ஆண்டு விழாவுக்கு வந்து பேச அழைச்சிருக்காங்க. வாலாசா வல்லவன் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத அவருடைய வாய்மொழியாக நம்ம கேட்டுடுவோம்.
ஆனைமுத்தையா அவர்கள் தத்துவ விவேசினி என்கிற இதழை இரண்டு தொகுதிகள் பதிப்பித்திருக்கிறார். ஆங்கிலத்தில் தி திங்கர். இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஆறு ஆண்டுகள் வார இதழ். அது நாத்திக இதழ். அந்த காலத்தில் பிராட்லாவினுடைய கொள்கைகளை தமிழ்நாட்டில் பரப்புவதற்காக வந்த இதழ். அதில் முன்னுரையில் ஆனைமுத்தையா ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார், பக்கம் இருபத்தி ஏழில். ஆக வள்ளலார் தற்கொலை செய்து கொண்டார் என்பது தான் அந்த செய்தி. அந்த இதழில் வந்திருக்குது. அந்த இதழ் வந்து இருபத்தைந்து மூணு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாவது தேதியிட்ட தத்துவவேசினி இதழில் அதனுடைய மேலாளர் முனுசாமி நாயக்கர் என்பவர் எழுதியிருக்கிறார். அவர் இதற்கான சான்றுகளை கொடுத்திருக்கிறார். என்னென்னா, வள்ளலார் இறந்து பதினைந்து நாட்கள் கழித்து, வள்ளலார் இறந்த இறந்த தேதி பதினைந்து நாட்கள் கழித்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அங்கே பார்க்கிறார்.
முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் வள்ளலார் மறைவுற்றார். அவருடைய மறைவில் பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த செய்தியில் இப்படி இருக்கிறது. அப்போ வந்து திறந்து பார்க்கும்போது அந்த பதினைந்து நாள் கழித்து திறந்து பார்த்தபோது உடல் அழுகி இருந்தது, கட்டெரும்பு மொய்த்திருந்தது. பார்த்த அதிகாரிகள்லாம் உடனே கற்பூரம் சந்தனம் இதெல்லாம் போட்டு மூடி சாத்தி விட்டு போய்விட்டார்கள் என்று அந்த பதிவு. அது எதிலிருந்து எடுக்கிறாங்கன்னா தினவர்த்தமானி என்கிற இதழிலிருந்து. அது எதிலிருந்து எடுக்கிறாங்கன்னா தினவர்த்தமானி என்கிற இதழிலிருந்து. அது எதிலிருந்து எடுக்கிறாங்கன்னா தினவர்த்தமானி என்கிற இதழிலிருந்து. அது எதிலிருந்து எடுக்கிறாங்கன்னா தினவர்த்தமானி என்கிற இதழிலிருந்து.
இந்த தகவல், அதாவது அவருடைய உடலை பார்த்தது போலவும் அது அழுகி கிடந்தது போன்ற ஒரு தகவலை வெளியிட்டது யார் அப்படின்னா தினவர்த்தமானி என்கிற ஒரு இதழ் அப்படின்னு இந்த வாலாசா வல்லவன் சொல்றார். இதை பதிய வைத்தது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈவேரா பெரியார் அவர்களோடு இருந்த ஆனைமுத்து ஐயா அவர்கள் வந்து புத்தகத்தில் பதிய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தினவர்த்தமானி இதழ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. சரிங்களா? இந்த இதழினுடைய பங்கீட்டாளர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் பெர்சிவல் என்கிற பாதிரியார், சி வை தாமோதரம் பிள்ளை, கரோல் விஸ்வநாத பிள்ளை, அஷ்டாவதானம் வீராசாமி செட்டியார், சேப்பா நரசிம்முலு நாயுடு என்கிற இந்த கிட்டத்தட்ட ஐந்து பேர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இதழினுடைய தினவர்த்தமானி இதழினுடைய பங்குதாரர்களாக வர்றாங்க. இந்த தினவர்த்தமானி இதழ் அப்படிங்கிறது தமிழ் மற்றும் தெலுங்கில் வெளியான வார இதழ், வாரந்தோறும் சனிக்கிழமை வெளியான வெளியான இதழ் இது. இந்த இதழ் யாரால் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். யாருடைய நிதி உதவியில் இந்த இதழ் நடத்தப்பட்டதுன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய நிதி உதவியில் நடத்தப்பட்ட இதழ் இது. மாதந்தோறும் இருநூறு ரூபாய். அன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் இருநூறு ரூபாய் அப்படிங்கிறது இன்றைய கணக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய தொகைன்னு தெரியும். இது பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் வந்து பணம் கொடுத்து நடத்துகிறது. அதை நடத்த நடத்தியவர் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். அவருக்கு துணையாக நின்றவர்கள் தான் தாமோதரம் பிள்ளை, விஸ்வநாதம் பிள்ளை, வீராசாமி செட்டியார், நரசிம்மலு நாயுடு ஆகியோர். இந்த இதை பற்றின வந்து நரசிம்மலு நாயுடு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடிகளுக்கு அறிவை விருத்தியாக்க வேண்டுமென்ற எண்ணத்துடன் பிரிட்டிஷ் கவர்மெண்டால் மாதம் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் நன்கொடையாக கொடுத்து தினவர்த்தமானி என்னும் பெயரால் கனம் பொருந்திய பெர்சிவல் அவர்களையும் ஸ்ரீ விஸ்வநாத பிள்ளை அவர்களையும் பத்திரா அதிபர்களாக நியமித்து பதிப்பித்து வந்தார்கள். அவ்விருவரும் இறந்த பிறகு தினவர்த்தமானியும் இறந்துவிட்டது அப்படின்னு இந்த நரசிம்முலு நாயுடு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த தினவர்த்தமானி இதழ் என்பது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அதனுடைய நிதி உதவியில் நடத்தப்பட்ட ஒரு இதழ் அப்படின்னு தெரியுது. இதில் பங்குதாரராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தா சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களும் இருக்காங்க. இந்த சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஆறுமுக நாவலருடைய மாணாக்கர். இது எப்படி இவர் வந்து ஆறுமுக நாவலருடைய மாணாக்கர் என்பது உறுதியாகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தொல்காப்பியத்தை பற்றி ஒரு புத்தகம் வந்து வெளியிடுறார். யார்? இந்த சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். இது பற்றி ஒரு விளம்பரத்தை வந்து தினவர்த்தமானி இதழில் வெளியிடுறார். அதில் வெளியிடும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்திலேயே வந்து ஆறுமுக நாவலரை போன்ற ஒரு பெரும் ஞானி கிடையாது அப்படிங்கிற தொனியில் வந்து ஒரு விளம்பரத்தை வெளியிடுறார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய மாணாக்கரும் அவரை பின்பற்றக்கூடிய பின்பற்றாளருமான நரசிங்கபுரம் வீராசாமி செட்டியார் என்பவர் என்ன பண்றார் அப்படின்னா, விஞ்ஞான பத்திரிகை அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் இதற்கு பதில் எழுதுறார். வீராசாமி செட்டியார் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாமோதர பிள்ளை அவர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு தமிழறிஞராக ஆறுமுக நாவலரை நீங்கள் குறிப்பிடுறீங்க. ஆனால் அதே வேளையில் தமிழ்நாட்டில் உள்ள எவ்வளவு பெரிய அறி அறிஞர்களும் தமிழ் அறிஞர்களும் ஞானிகளும் எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்க. காரணம், நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, நீங்கள் யாருன்னா ஆறுமுக நாவலருடைய மாணாக்கர் அப்படின்ட்டு பதிவு பதிலுக்கு இவரும் பதிவிடுகிறார். இதன் மூலமாக இந்த சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் பங்கேற்ற தின வர்த்தமானி இதழ் என்பது முழுக்க முழுக்க ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு எதிராக பரப்புரை செய்து கொண்டிருந்த, அவரை பற்றி பிழையான தவறான கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருந்த ஆறுமுக நாவலருடைய அந்த குழுவிலிருந்து ஆறுமுக நாவலருடைய ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டு வந்த ஒரு இதழ் என்பது நிரூபணமாகிறது. ஆறுமுக நாவலருடைய தரப்புல தான் தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளல் பெருமானாரை பற்றி தனிமனித ஒழுக்கத்தையும் அவரை பற்றி பொதுவெளியில் அவருடைய ச அடைந்த நிலையை பற்றியெல்லாம் தவறான பிழையான கருத்துக்களை பரப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். எனவே இதுதான் இதனுடைய பின்னணி. எனவே இது ஒரு தவறான பிழையான திட்டமிட்ட அவதூறு பரப்புரை என்பதை வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடியவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகவல். ஆக இந்த வாலாசா வல்லவன் என்கிற இந்த பேச்சாளர் எழுத்தாளர் என்ன செய்கிறார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தினவர்த்தமானி இதழினுடைய அந்த தரவுகளின் சான்றுகள் அடிப்படையில் தான் ஆனைமுத்து ஐயா எடுத்து எழுதியதாகவும் அதையே தான் சொன்னதாகவும் குறிப்பிடுறார். எனவே இதிலேயே இவர்களுடைய இந்த பொய் பரப்புரை என்பது நமக்கு தெள்ள தெளிவாக நிரூபணமாகி விடுகிறது. அதே போல் இந்த வாலாசா வல்லவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினைந்து நாட்களில் அங்கு சென்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு இப்போ இவ்வாறு அறிக்கை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறார். TNTV தமிழ் ஊடகம் சார்பில் அந்த மா மாவட்ட ஆட்சித்தலைவர் காஸ்டினுடைய அறிக்கையை வந்து அப்படியே ஆங்கிலத்தில் வந்து நம் குரல் பதிவாக இட்டு அதற்கு தமிழாக்கமும் நம்ம இட்டிருக்கோம்.
Manual of South Arcot District was compiled by the then British collector John Henry Garstin of South Arcot District in southern India. This book was published by Lawrence Asylum Press in eighteen seventy-eight.
Parvatipuram, a village of one thousand one hundred eighty-nine inhabitants, lying twenty-three miles southwest of Cuddalore on the Virudhachalam Road. The place is connected with one Ramalinga, a somewhat curious example of a latter-day saint who has been almost deified by his followers. Born in eighteen twenty-three in the Chidambaram Taluk of Vellala parents in humble circumstances, he developed, while still little more than a boy, an undeniable talent for versification, and his poems brought him into notice. They dealt with religious matters. Some of them, like those of Saivite saints of old, were composed in eulogy of the merits of the deities at certain shrines, such as the temples at Tiruttani in North Arcot and Tiruvotriyur near Madras. Others took for their subject the beauties of the higher life. It was these that led to his becoming gradually regarded as a spiritual guide and teacher. After visiting many of the well-known sacred places of the south, he finally settled at Karunguzhi, the next village to Parvatipuram. At its height, his influence must have been very real, as his admirers and disciples, who included even level-headed government officials, are said to have changed their residences and gone to live where they could be constantly near him. About eighteen seventy-two, the curious octagon-shaped Sabha with the domed roof, which is to be seen at Vadalur, a hamlet of Parvatipuram, were erected by him from subscriptions. It is said that spot was chosen because from it are visible the four great towers of Nataraja's shrine at Chidambaram. It is not an ordinary temple, the details of the worship in it being unusual. Ramalinga seems to have persuaded his disciples that they would rise again from the dead, and he consequently urged the burial was preferable to cremation. Even Brahmins are said to have been buried in this belief, and people who died in other villages were in several cases brought to Vadalur and interred there. In eighteen seventy-four, he locked himself in a room, which is still in existence, in Metukuppam, a hamlet of Karunguzhi, which he used for samadhi or mystic meditation, and instructed his disciples not to open it for some time. He has never been seen since, and the room is still locked. By those who still believe in him that he was miraculously made one with his God, and that in the fullness of time he will reappear to the faithful. Whatever may be though of his claims to be a religious leader, it is generally admitted by those who are judges of such matters that his poems, many of which have been published, stand on high place, and his story is worth noting as an indication of the directions which religious fervor may still take.
இந்த காஸ்டினுடைய அறிக்கை, இவர் சொல்லக்கூடிய இந்த காஸ்டினுடைய அறிக்கை இன்னமும் உயிர்ப்போடு ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக லண்டனில் வந்து மியூசியத்தில் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது இன்னும் அழிந்து போய்விடவில்லை. காஸ்டின் தன் கைப்பட எழுதிய அறிக்கையை பதிப்பித்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் வந்து அறிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு மிக முக்கியமான தகவல். காஸ்டின் காலத்திலிருந்து இன்று வரை வள்ளல் பெருமானாருடைய முழுமையான அவருடைய பாடல்களை, உரைநடைகளை, அவருடைய அகவலையெல்லாம் வாசித்தறிந்தவர்கள் வள்ளல் பெருமானாரை பற்றி இதுபோன்று ஒரு பிழையான தவறான கருத்துக்களை கூறவே மாட்டாங்க. காஸ்டின் சொல்கிறது தெள்ள தெளிவாக சொல்கிறார். எது எப்படி இருப்பினும் அதை வந்து வள்ளல் பெருமானார் ம மறைந்து விட்டதாக அவருடைய சீடர்கள் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. ஏன்னா இவர் பார்க்காம சொல்ல முடியாது அவர்கள். எனவே அவர் மறைந்ததாக நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எது எப்படி இருப்பினும் ராமலிங்கார் வந்து எழுதிய இந்த எழுத்துக்கள் வந்து மிக உயரிய ஆன்மீகத்தினுடைய மெய்யியலுடைய அடுத்த கட்டத்தை எடுத்து செல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு எப் என்ன சொல்லுவோம்னா அந்த லெவல் உயர்த்தணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஆய்வுகளாகட்டும் மெய்யியலாகட்டும் எந்த ஒரு துறையிலும் ஒரு லெவல் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு உயர்த்தி வைக்கிறதுன்னு இருக்கு இல்லைங்களா. அந்த உயரத்திற்கு வந்து இந்த மெய்யியலை கொண்டு போய் வள்ளலார் வள்ளல் பெருமானார் நிறுத்தியிருக்காரு அப்படிங்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இதிலிருந்து நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சுக்குங்க, அப்போ இதுக்கு அடுத்த நிகழ் நிலைக்கு போங்க போகலாம். அதற்கு ஏற்ற எழுத்துக்களும் பாடல்களும் தான் ராமலிங்கருடையது அப்படின்னு இந்த காஸ்டின் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. இதைத்தான் இன்றளவும் வள்ளல் பெருமானாருடைய அந்த பாடல்களையும் அந்த உரைநடைகளையும் அகவலையெல்லாம் வாசிக்கக்கூடியவர்கள் உணரக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே வள்ளல் பெருமானார் வந்து வெறுமனே வணங்குவதற்கு மட்டும் உரியவர் அல்ல, அவர் நமக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக, அதுவும் குறிப்பாக மெய்ஞானத்தில் மெய்யியலில் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய உண்மை என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, இறைநிலை என்றால் என்ன என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த தாகத்தை கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக, வழிகாட்டியாக, ஆசானாக, ஆசிரியனாக, குருவாக இருக்கிறார் வள்ளல் பெருமானார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.